அனைவருக்கும் வணக்கம். பைத்தியத்துக்கு வைத்தியத்துறையில தெரிவு செய்து பைத்தியம் ஆடிக்கொண்டிருக்கு. அந்த பைத்தியத்துக்கு யார் நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் யாரும் கொடுக்கணும், யார் கொடுப்பாங்கன்னு தெரியாது. இதுக்கு முதல் எங்களை கட்சியிலே செய்கிற வழிகிட்டு பைத்தியம் ஆடினது தெரியும் தானே உங்களுக்கு. இப்போ என்னோட இதை தான் ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சி கொண்டு இருக்குது. அந்த பைத்தியம் சம்பந்தமாக சில தகவல் சொல்லணும். எங்கட அமைச்சர் ஊழல் செய்தவர் ஒழிப்பது தன்னிட்ட இருக்கு, அது இதுன்னு சொல்லி கொண்டிருக்கு. அதில் எங்கள் அமைச்சர் சொன்னது வந்து கடலட்டை பண்ண வச்சிருக்கிறார்கள், ஒரு ஏக்கர் வச்சிருக்கிறார்கள். நீங்கள் சில நேரம் அரை ஏக்கர் மேலே கட்டியிருப்பீங்க. அந்த அரை ஏக்கருக்கும் பிரதேச செயலகத்துக்கு கட்ட வேண்டிய காசை கட்டி போட்டு நெக்டா நாராயணில் அனுமதி தரும் பட்சத்தில் பாவிக்கிறதுக்கு அனுமதி தரலாம்னு சொல்லி சொன்னார். அதைத்தான் அந்த அரை ஏக்கர் காசை கட்டி போட்டுன்றதை அந்த நாய் எங்களை அமைச்சர் காசு வேணும்னு சொல்லி கொண்டிருக்குது. அந்த நாய் செய்கிற திருதாளம் இல்லாமல் எல்லாருக்கும் தெரியாது. எனக்கு தெரியும் அந்த நாயின் திருதாளம். அந்த நாயின் எல்லா ஆதாரமும் என்னட்ட இருக்குது. நான் ஒரு சீக்கிரத்தில் அந்த ஆதாரத்தை விடுவேன். சரியோ? அதுக்கு முதல் எங்களை அமைச்சர் காய்ச்ச முழு ஆடியோவும் இதோட நான் போடுறேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்க. அதில் அமைச்சர் காய்ச்சதில் என்ன பிள்ளைன்றதை மட்டும் சொல்லுங்க. அதுக்கு பிறகு மிச்சத்தை பார்ப்போம்.
அட்டை பண்ண பதிஞ்சு இருக்கிறவங்க யாரும் பயப்பட வேணாம், சரியா? எல்லாத்துக்கும் நாங்கள் தாரோம், எல்லாத்துக்கும் தாரோம், சரியா? ஆனா அந்த கண்டிஷனும் வச்சுக்கொள்ளணும். உங்ககிட்ட வாங்கி அங்கிட்டு கொடுக்கறதுனா இல்லை, அப்படி கொடுக்குறாங்கன்னா இல்லை, சரியா? அது இல்லாம இப்ப நம்ம 1 ஏக்கர் எடுத்து 1.5 ஏக்கர் அடைச்சு வச்சிருக்கோம், 5 ஏக்கர் 6 ஏக்கர் அடைச்சு வச்சிருக்கோம், 2 ஏக்கர், இதெல்லாம் மறுபடியும் அளவிட்டு நீங்க 1.5 ஏக்கர் நீங்க வச்சுக்கொள்ளுங்க, ஆனா அரை ஏக்கருக்கான காசு கட்டு, சரியா? வருமானம். அதனால நாங்க வந்து உங்களை அந்த அரை ஏக்கர் பறிக்கவே மாட்டேன், அப்படி செய்ய போறது இல்லை. ஆனா எங்களோட ஒழுங்குமுறைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா இருந்தா அந்த இடத்துல எங்களோட பப்பர் சோன்லேயும் வந்து அடிச்சிருப்பீங்க, அந்த செய்யலாம். அப்ப அந்த மாதிரி நேரத்தில் அகற்ற வேண்டி வரும், சரியா? அப்படி இல்லைன்னு சொன்னா
காணொளி பார்த்துட்டீங்கன்னு இப்போ தெளிவுதானே உங்களுக்கு. இந்த அந்த பைத்தியத்தை கதையை எண்ணிக்கொண்டு சும்மா இந்த காய்ச்சி கொண்டு இருக்க வேணாம். லைக்குக்காக வியூவுக்காக சில யூடியூப் தளங்களை பெருசுபடுத்தி கொண்டிருக்கும். சரியா? இதில் அமைச்சர் 100% ஜெனியூனாலான் அவரை பற்றி நான் தேவையில்லாம காய்ச்சவங்க பாருங்க. கடை உண்மையாக அந்த வேலை செய்கிற எல்லாரையும், அதாவது வந்து விசுவாசமாக வேலை செய்கிற ஆட்களுக்கு கள்ளன் கள்ளன் சொல்லி கொண்டிருக்கு. அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு மனம் பெறாது. அது மாதிரி தான் இந்த நாய் எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கு. இவன் தான் பச்சை கள்ளன். இந்த கள்ளன் எல்லா திருதாலும் கணக்கு ஒரு மாதத்துல முழுக்க வழியில போறவங்க வரைக்க அவன் மோத்த மூடிக்கொண்டும் வெள்ளத்தை துணியால் மோத்த மூடிக்கொண்டு ஜெயில் வாகனத்தில் ஏறுவான், ஏறிக்க பாரு. இவன் இது வரைக்கும் பாராளுமன்றத்தில் வந்து இந்த நாய் என்னத்தை செய்து கிழிச்சது? வாயால் கத்து கத்துன்னு கத்துனே தவிர, எல்லாரையுமே பிரச்சனைன்னு சொல்லி சொன்ன தவிர, இந்த நாயால் வேறு என்ன செய்ய முடிஞ்சதுன்னு சொல்லுங்க. இது வரைக்கும் சனத்துக்கு செய்து கொடுத்த வந்து சுகாதார தொழில் பணியாளர்களோட பிரச்சனைக்கு தான் மூக்க நோட்டினான். மூக்க நோட்டி போட்டு என்னத்தை செய்தவன்? அவையில கொண்டு இப்போ டிசிடியில் வேலை எடுத்து கொடுக்குறானாம், சிட்டி ஆர்டிஆரில் வேலை எடுத்து கொடுக்குறானாம். உதவி அவங்க நேரத்தோடய செய்தவன் தான் இருந்தவங்க. பேர் இந்த நாயின்ற கதையில போய் ஒரு கதைன்னு சொல்லி இந்த சில தளங்கள் எடுத்து இதன்றதை பார்க்க செம கடுப்பாகுது.